வணக்கம் அத்துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன் வக்கரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமப்பிரப அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு தர்வதா தென் நாட்டுடைய சிவனை போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அன்பர்களே நண்பர்களே இன்னைக்கு நம்ம பேச போகிறது தனுசு ராசி மற்றொரு புதிய தலைப்பில் தனுசு ராசியை பற்றி உங்கள் எல்லோரையும் சந்திப்பதில் ரொம்ப மகிழ்ச்சி எனக்கு தனுசு ராசி தனுசு ராசியை பற்றி பேசணும்னா நிறைய பேசியிருக்கோம் இந்த வீடியோவில் முக்கியமாக ரொம்ப முக்கியமான விஷயம் இனிமேல் இதுதான் நடக்கும் அதான் தலைப்பு என்ன நடக்கும் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு கண்டிப்பாக நீங்களே ஃபார்வர்ட் பண்ணுவீங்க லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் உங்களுடைய ஆதரவு என்பது கண்டிப்பாக இன்றியமையாதது மற்றும் பெல் நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள் இப்போ தலைப்புக்குள்ளே போவோம் தனுசு ராசி தனுசு ராசியில் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு நான் புல்லட் பாயிண்ட்ஸ்லேயே பேசுகிறேன் புலம்பல் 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 ஒரே புலம்பல் எனக்கு அது நடக்கலை என் போச்சு என்னோட இதில் சரியில்லை எனக்கு அதாச்சு என வாழ்க்கையே போச்சு உயிர் மட்டும்தான் மிச்சம் எனக்கு எல்லாமே போயிடுச்சு எதுவுமே எல்லாமே கிடைக்காது எல்லாமே முடிஞ்சு போச்சு இனிமேல் எதுக்கு வாடணும் இந்த புலம்பலை புலம்பாத தனுசு ராசி என்பர்களை பார்த்துருக்கவே முடியாது கடந்த ஏழு வருஷம் அப்படி தான் இருந்துச்சு இந்த ஏழு வருஷத்தில் தனுசு ராசி அன்பர்கள் கற்றுக்கிட்ட பாடம் ஆக்ஸ்போர்ட் ஸ்டான்போர்ட் யூனிவர்சிட்டியில் கூட கற்றுக்க முடியாத பாடத்தை சனி பகவான் அவங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்கார் தனுசு ராசி அடுத்தவர்களிடம் மென்மையாக பழக்கூடிய ராசி எல்லோரையும் அரவணைத்து போகக்கூடிய ராசி நிறைய லட்சியங்களை நெஞ்சில் சுமந்து கொண்டு வாழ்க்கையின் வெற்றிப்படிகளை தேடி அலைகின்ற ஒரு ராசி பல பேர் ரொம்ப சர்வசாதாரணமாக பிறந்த தனுசு ராசி அன்பர்கள் தன்னுடைய உழைப்பாலும் தன்னுடைய ஆற்றலாலும் ரொம்ப பெரிய உயரத்துக்கு வந்தவங்களை என்னை பர்சனலாகவே எனக்கு நிறையவே தெரியும் ஒரு சில கூட்டம் அப்படியே தான் இருப்பாங்க அது ஒரு பத்து சதவீதம் எல்லா ராசியிலும் இருப்பாங்க தொண்ணூறு சதவீத தனுசு ராசி அன்பர்கள் பெரிய உயரத்தை எட்டுக்கிற பெரிய மனுஷங்களோட தொடர்புலேயே இருப்பாங்க தனுசு ராசிக்கு இருபதாம் தேதி டிசம்பர் அன்று சனி பகவான் வந்து மகரத்திலேருந்து கும்பத்துக்கு பெயர்ந்த உடனே ஹாபா ஒரு பெரிய ரிலீஃப் சார் இதோடு முடிஞ்சுது கேடர சனி இந்த பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் ஃபுல்லாக ஸ்கூலுக்கு போவானுங்க அப்படியே இந்த கலர் பையை தூக்கிட்டு மூஞ்சியை பார்த்தீங்கன்னா அப்படியே ஆடு வந்து புழுக்க போடுற மாதிரி இருக்கும் அந்த ஆனுவல் எக்ஸாம் லீவு அதாவது ஆனுவல் எக்ஸாம் கடைசி எக்ஸாம் இருக்குது பார்த்தீங்களா அன்றைக்கி மூஞ்சியை பாருங்கள் பத்தாயிரம் ஓல்ட் பல்பு மாதிரி இருக்கும் இன்றைக்கி தனுசு ராசிக்காரர்களோட முகமும் அப்படி தான் இருக்குது பத்தாயிரம் ஓல்ட் பல்பு மாதிரி ஏன்னா சனி பகவான் தான் வீட்டை விட்டு காலி பண்ணி போயிட்டார் இதுதான் ரீசன் ஆனால் அவர் விட்டுட்டு போன காயங்களுடைய வடு இன்னும் ஆறலை பல தனுசு ராசி என்பர்களில் முக்காவாசி தனுசு ராசி என்பர்கள் எது இல்லையோ உங்கள் மனசை அதை பற்றியே யோசிச்சுட்ருக்கும் எது இருக்கோ அதை பற்றி யோசிக்காது இல்லாத விஷயத்தை பற்றி அதிகமாக யோசிக்கக்கூடிய ஒரு ராசின்னு சொன்னால் அது தனுசு ராசி தான் இருக்கிறத வந்து விட்டுடுவீங்க எது இல்லையோ முழு நேரம் உங்களுடைய வேலை என்னென்னா எது இல்லாததை நினச்சி கவலைப்படுறது உடனே கமெண்ட்ல போடுவாங்க நாலஞ்சு பேர் யோ எதுவுமே இல்லையா என்கிட்ட அப்படிம்பாங்க நான் எதுவுமே இல்லாதவங்களை பற்றி பேசவே இல்லை நீங்கள் தான் எதுவுமே இல்லை இனிமேல் வராதுன்னு முடிவு பண்ணிட்டீங்களே உங்கள்கிட்ட என்ன பேசி என்ன பிரயோஜனம் யாருக்கு இன்னும் முடியல எனக்கு இல்லை இப்போ ஆனால் திருப்பி வரும் நான் எனக்கு நம்பிக்கை இருக்குது நான் உழைப்பேன்றவங்களுக்கு மட்டும்தான் முடிவு பண்ணவங்களுக்கு எதுவும் எதுவும் பேசுறதுக்கு எதுவும் இல்லை முடிவு எடுக்க முன்னாடி தான் பேச்சு ஆக இன்றைக்கி உங்கள் ராசியில் பார்த்தீங்கன்னா சூரியன் செவ்வா புதன் இருக்காங்க உங்களுடைய ராசியாதிபதி பஞ்சமஸ்தானத்தில் உட்காந்து உங்கள் ராசியை ஒன்பதாம் பார்வையாக பார்க்குற ஏழர சனியிலேருந்து வெளில வந்துட்டீங்க சார் தனுசு ராசி உண்மையாக சொல்கிறேன் முதல் பாயிண்ட்டு உங்களை பிடிச்ச பண தொல்லை கடன் தொல்லை பண பிரச்சனை கடன் அவமானம் பீஸ் பீஸாக அந்த வரைக்கும் போக போகுது ஏன்னா ஏழரை சனி போயிட்டார் ஃபஸ்ட்டு ரிலீஃப் இருக்கும் ஃபஸ்ட்டு ரிலீஃப் என்னன்னா மைண்டுக்கு இருக்கும் ஏதோ மூளையை கையை உங்கள் தலையிலேருந்து எடுத்து குத்தகைக்கு கூட்டா மாதிரி சுற்றிக்கிட்டு இருந்த நீங்கள் இப்போ பிரெயின் வந்து உங்கள்கிட்ட வந்து திருப்பி ஹேண்டோவர் பண்ணி அதை கரெக்டான பொசிஷனில் உட்காந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும் இதாக முதல் ஃபீல் இதுக்கப்புறமா தனுசு ராசி அன்பர்களுக்கு மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சனினால் கூட பிறந்த சகோதர சகோதரிகள்கிட்டேந்து லந்து இருக்கும் பிரச்சனை இருக்கும் அப்போ அங்கே வந்து நம்ம ஜாகதை விட்டு கொடுத்துடணும் திருப்பி அவங்களே லைனில் வருவாங்க விட்டு கொடுத்துணும் பணம் எடுத்து பரவாயில்லம்மா பெரிய சொத்தா என் குழ தங்கச்சி தானம்மா என்னோடய அக்கா அண்ணா பரவாயில்ல அப்படின்னு இருந்தால்தான் நல்லது உங்களுக்கு நடக்கும் உங்களுக்கு ஐம்பது கோடி ரூபா சொத்து வேணுமா சந்தோஷமான வாழ்க்கை வேணுமா ஐம்பது கோடி ரூபா சொத்தை வச்சுட்டா சந்தோஷமான வாழ்க்கை இருக்கும்னு நம்புறவங்க அவங்கள விட பெரிய முட்டால் இந்த உலகத்துலேயே இருக்க முடியாது யாருக்கு அளவோட பணம் அளவோட சொந்தம் அளவோட சாப்பாடு அளவோட தூக்கம் அளவோட உழைப்பு இருக்கோ அவன் ரொம்ப சந்தோஷமாக அளவில்லாத சந்தோஷமாக இருக்க முடியும் ஆக அதை நினைப்பில் வச்சுக்கங்க உங்களுடைய நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் உடல் உபாதைகளை உங்களுக்கு கொடுக்க மாட்டார் உங்கள் அம்மாவுக்கு கொடுப்பார் ஜாக்கிரதையாக அம்மாவை பார்த்துக்கணும் இந்த காலகட்டங்கள் அவங்க ஜாதகத்தில் சுய ஜாதகத்தில் பிரச்சனை இருக்குதுன்னு சொன்னால் ஜாதகத்தை பார்த்துக்கணும் கீழே கொடுக்கப்பட்ட வாட்ஸ்அப் நம்பரில் கண்டிப்பாக எங்களை தொடர்பு கொண்டு உங்களுடைய சுய ஜாதகத்தை காண்பித்து உங்களுக்கான பிரத்யேகமான வாழ்க்கை பலன்களை கண்டறியுங்கள் அதே மாதிரி உங்களோட பஞ்சமஸ்தானத்தில் குரு இருக்கிறது கேட்க வேணாம் உங்கள் ராசிநாதன் அஞ்சில் இருக்குது பூர்வ ஸ்தானத்தில் இருக்குது விட என்ன சார் ஒரு டைமிங் இருக்க முடியும் உங்களோட பாக்யாதிபதி உங்களோட பஞ்சமாதிபதி சேர்ந்து உங்கள் ராசியில் இருக்கார் உங்கள் ராசியாதிபதி உங்கள் பஞ்சமஸ்தானத்தில் உட்காந்துருக்காரு இதாவது பிக்சர் பர்ஃபெக்ட் டைமுன்னு பணம் பொருள் பதவி அங்கீகாரம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை சால்வாரது கணவன் மனைவி ஒற்றுமை புத்திரபாகியம்னு தனுசராசிக்கு திருமண இடம்லாம் குட் நியூஸ் வர மாதிரி இருக்கு திருமண இடம்லாம் சாதனை புரியற மாதிரி இருக்கு எத்தனை வேதனைகள் வந்து தாங்கியாச்சு நீங்கள் இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய ஒவ்வொரு பக்கங்களிலும் தங்க தகடுகளால் பொறிக்கப்பட வேண்டிய நாட்கள் தான் அதை அனுபவிக்கிறதும் இல்லை போச்சுன்னு நெகட்டிவாக திங்க் பண்ணி போறதும் கிட்ட தான் இருக்கு சொல்றது தான் என்னுடைய வேலை பொறுமை நிதானம் ஏற்கனவே இருக்கு இன்றைக்கி டைமும் சேர்ந்துருக்கு அப்படிங்கிற போது இது அனுபவிக்க கொடுக்கலன்னு சொன்னால் இல்லை எல்லாம் போச்சு போச்சுன்னு பழசையே நினச்சிருந்தா இது குளத்தில் கோச்சிக்கிட்டு ஏதோ போனாங்களாம் அந்த மாதிரி கதையாகிடும் நீங்கள் நினச்சா கொஞ்சம் மனசு வச்சா நீங்கள் ரெண்டு படி முன்னாடி வந்தால் உங்கள் வாழ்க்கை நினைத்து பார்க்க முடியாத உயரங்களை எட்டும் என்பதில் சந்தேகம் இல்லை உங்களுடைய பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய கர்மஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கேது ஆஃபீஸில் மட்டும் உங்களை விட மாட்டாங்க தொடர்ந்து தொல்லை பண்ணுவாங்க உங்கள் மேலே இருக்கிற அதிகாரியும் சரி கூட வேலை பண்ணுறவங்களும் சரி பிரச்சனை பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க அதெல்லாம் தாண்டி நீங்கள் ஜெயிக்க தான் போகிறீங்க மாதிரி உங்களோட பன்னிரெண்டாம் வீட்டில் வந்து சுக்கரன் இருக்கார் ஆறாம் அதிபதி பன்னிரெண்டில் இருப்பது விபரீத ராஜயோகம் என்பதினால் எந்த விரோதியும் நீங்கள் ஜெயித்து தான் போறீங்க ஜெயிக்க தான் போகிறீங்க அதே மாதிரி அப்ராடுக்கு போக தான் போகிறீங்க ஃபாரின் டிராவலுக்காக முயற்சி பண்ணக்கூடியவர்கள் அப்ராடில் படித்து இருக்கக்கூடியவர்கள்லாம் நல்ல ஒரு அதிக நேரம் வரதான் போகிறது ஆக தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இனிமேல் பணமழை பொழியக்கூடிய காலம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய கணவன் மனைவிகள் ஒன்றாக சேரக்கூடிய காலம் குழந்தைகள் புத்திரபாகியம் இல்லாதவர்களுக்கு குழந்தைகள் பிறக்கக்கூடிய காலம் ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் சொல்ல வந்து வேலை பார்க்குற இடத்துல கிடைக்கக்கூடிய காலம் வெளிநாடு சென்று வேலை பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு பொற் அற்புதமான காலம் தனுசு ராசி இனிமேல் ரெண்டு வருஷத்துக்கு இதாசா நடக்கப்போகுது இது நாள் வரைக்கும் அந்த டேமேஜ் எல்லாம் ரெக்கவர் ஆகி நல்ல நிலைமையில போய் நீங்க உட்கார்ந்து வெற்றி கொடியை நாட்டி பன்னிரண்டு ராசிகளில் முக்கியமான ஒரு இடத்தை பிடித்து உங்கள் வாழ்க்கையில் அளவில்லாத நிம்மதியையும் அளவான சந்தோஷத்தையும் பெற்று இன்புற வாழப்போகிறீர்கள் நம்பிக்கை வையுங்கள் நாளை நமதே என்று கூறி அடுத்த காணொலியில் உங்களை எல்லோரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிட கலாநிதி சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன் वाल